அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் CPM கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் பத்ரி அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் அப்படிங்கிறது உலக சூழலையே பதற்றமான ஒண்ணா மாத்தி இருக்குது. இதற்கு முன்பு பாலஸ்தீனம் இஸ்ரேல் தொடர்பான பிரச்சனைகள் தொடர்பாகவும் நிறைய படிச்சிருக்கிறோம். இப்போ ஈரானும் இந்த வரிசையில் என்பது வந்திருக்குது. என்ன நடக்குது? இந்த போர் எதற்காக?
இல்ல, ஈரான் மீதும் கிட்டத்தட்ட இதே காலத்தில் ஏராளமான தாக்குதலை இஸ்ரேல் வந்து நடத்தியிருக்கு. இப்ப ஈரான் வந்து திருப்பி தாக்கியிருக்குன்னு சொன்னா அதற்கு முற்றிலும் பொறுப்பேற்க வேண்டியது இஸ்ரேல் தான்.
ம்.
குறிப்பா பாத்தீங்கன்னா ஏராளமான ஈரான் இராணுவ கமாண்டர்களை இந்த காலத்துல வந்து படுகொலை பண்ணியிருக்கிறாங்க. ஈரான் மீது ரொம்ப ஓப்பனா டிக்ளேர் பண்ணனாலும் அப்பப்ப ஒரு தாக்குதல் என்பது இஸ்ரேல் வந்து தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. குறிப்பா வந்து என்ன ஓப்பனா அவங்க டிக்ளேர் பண்றாங்கன்னா, ஈரானில் நாங்கள் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு இஸ்ரேல் வந்து ஓப்பனா டிக்ளேர் பண்றாங்க. வெஸ்ட் ஏசியாவினுடைய அந்த வரைபடத்தை மாற்றுவதுதான் எங்களுடைய பொலிட்டிக்கல் கோல்.
ம்.
இந்த மேற்கு ஆசியாவினுடைய இன்றைக்கு இருக்கிற அந்த வரைபடத்தை வந்து நாங்க மாத்தணும் அப்படிங்கிறாங்க.
ம்.
இது கிட்டத்தட்ட என்னன்னா அமெரிக்காவினுடைய குரல். அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு அடியாளாக உலகத்துல ஒரு ஏகாதிபத்தியத்தினுடைய தலைவராக இருக்கு.
ம்.
அது இடுகிற கட்டளைகளை வந்து இந்த வெஸ்ட் ஏசியா பகுதியில வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு ஒர்க்கை வந்து ஒரு அசைன்மெண்ட்டை வந்து தொடர்ந்து இஸ்ரேல் வந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அப்போ பொறுத்து பொறுத்து பார்த்து வந்து நாங்க வந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியிருக்கு, தற்காத்துக் கொள்ள வேண்டியிருக்கு.
ம்.
ஆகவே எங்களை வந்து நாங்க பாதுகாத்துக் கொள்ளணும் என்று சொன்னால் இந்த தாக்குதலை நாங்கள் நடத்த வேண்டியிருக்குன்னு வேறு வழி இல்லாம தான் ஈரான் வந்து இந்த தாக்குதலை வந்து நடத்தி இருக்கு.
ம். ம்.
இஸ்ரேல் தான் இந்த போரை வந்து துவக்கி வைத்திருக்கிறது. இஸ்ரேல் தான் இந்த விஷயத்துக்கு பொறுப்பேற்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டும்.
ம். ம். இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்றது என்ன அப்படின்னா, நாங்க எங்கள தற்காத்துக்கிறதுக்கான நடவடிக்கையில தான் ஈடுபடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. பாலஸ்தீன விவகாரத்திலையும் அதான் சொன்னாங்க. இப்போ ஒட்டுமொத்தமா இஸ்ரேல் இதற்கு காரணம், இப்படி ஒரு சூழல் உருவாவதற்கு இஸ்ரேல் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட முடியுமா? தற்காப்பு நடவடிக்கை என்பது தவறான ஒண்ணா?
இல்ல, அதாவது இஸ்ரேல் வந்து பேசுறதுக்கும் யதார்த்தத்தை அவங்க நடவடிக்கைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இப்ப குறிப்பா வந்து இப்ப வந்து அவங்க வந்து அந்த ஹிஸ்புல்லாவுடைய தலைவரை வந்து படுகொலை செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
எப்ப செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, செப்டம்பர் 21ஆம் தேதி நாங்க வந்து போர் நிறுத்தம் அறிவிக்கிறோம், 2 வார காலமோ 3 வார காலமோ நாங்க வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்காக போர் நிறுத்தத்தை நாங்கள் அறிவிக்கிறோம்னு சொன்ன பின்னணியில செப்டம்பர் 27ஆம் தேதி அன்னைக்கு அந்த தாக்குதல் என்பது நடந்து அந்த ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
ம்.
அதே போல பாத்தீங்கன்னா ஈரான் அதிபர் பொறுப்பேற்கிற போது இஸ்லாம், அதாவது வந்து இஸ்மாயில் ஹனியே அப்படிங்கிற ஒரு தலைவர், அவர் வந்து யாருன்னா ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய ஊடக, அதாவது தலைமை பேச்சாளர், அந்த அவங்களுடைய கருத்துக்களை வந்து ஊடகங்கள் வாயிலாக பரப்பக்கூடியவர்.
ம்.
அவரை வந்து ஈரானுடைய அதிபர் பொறுப்பேற்கிற அந்த நாளிலேயே வந்து அவங்க படுகொலை பண்ணியிருக்கிறாங்க. இப்ப இந்த நஸ்ருல்லாவுடைய படுகொலை என்பது இருக்கு.
ம்.
இது மட்டுமல்ல, இந்த நஸ்ருல்லா வந்து இப்ப ஹிஸ்புல்லாவுடைய தலைவராக இருக்காரு. இதற்கு முன்னாடி இருந்தவருடைய பேர் வந்து அப்பாஸ் அல் முசாவி. இவரை 1992 படுகொலை செய்தது இதே இஸ்ரேல் தான்.
ம்.
அப்ப இஸ்ரேலுடைய நடவடிக்கைகள் என்பது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, போர் நிறுத்தம் என்று சொன்னால் போரின் மூலமாக தான் நிறுத்த முடியும்ன்றாங்க.
ம்.
இது கிட்டத்தட்ட அமெரிக்காவுடைய ஒரு வழிமுறை. அதாவது வந்து நீங்க போரை நிறுத்தணும்னா அதுக்கே போரிட வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னா, பொதுவா என்ன சொல்லுவாங்க, போர் நிறுத்தம் என்று சொன்னால் அதுக்கு பேச்சுவார்த்தை தான் வழின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ ஒரு போர் நிறுத்தத்திற்கே ஒரு போர் தேவை என்று இஸ்ரேல் பேசுது அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் இருக்கிற மிகப்பெரிய இடைவெளி தான் இந்த மேற்காசிய பகுதியில பிராந்தத்துல வந்து மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை உருவாக்கி இருக்கு.
ம்.
ஒரு 60 ஆண்டுகளாக அந்த பாலஸ்தீனத்தின் மீது ஆக்கிரமிப்பு செய்து கிட்டத்தட்ட பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை வந்து அகதி பாலஸ்தீனர்கள் எண்ணிக்கை தான் அதிகம்.
ம்.
அந்த நாட்டுல வாழக்கூடிய மக்களை விட அகதிகளாக இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்கள் எண்ணிக்கை அதிகம் என்கிற அளவிற்கு அப்படி மிக மூர்க்கமான ஒரு போர் வெறி வந்து இஸ்ரேலுக்கு இருக்கு.
ம்.
இஸ்ரேலுடைய நடவடிக்கை தான் இந்த பகுதியில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்கியிருக்கு.
ம்.
இப்ப அவங்க வெளிப்படையாக பேசுறதுங்கிறது வேற, அவங்க ஹிடன் அஜெண்டாங்கிறது வேற.
ம். நீங்க இஸ்ரேல், ஈரான்னு நம்ம ஆரம்பிச்சாலுமே கூட இடையில அமெரிக்கா அப்படிங்கிற வார்த்தைய நீங்க பயன்படுத்தினீங்க. அமெரிக்காக்கு இந்த போர் தலையீட்டுல என்ன அரசியல் இருக்கு? எதுக்காக அமெரிக்கா இதுல தலையிடுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, ஒரே ஒரு விவரம், அதாவது என்னன்னா, அமெரிக்கா வந்து அமெரிக்காவை பத்தி பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்து ஒரு வேர்ல்டு மிலிட்டரி காம்ப்ளெக்ஸ் அப்படிம்பாங்க. இன்னும் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கிறது ஒரே கட்சி தான், ரிப்பப்ளிக் டெமோக்ராட்டிக் ரெண்டு கட்சி இருந்தாலும் கூட அது ஆயுத விற்பனையை மேற்கொள்ளக்கூடிய அரசியலுடைய இரண்டு பிரிவுகள்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஸோ அமெரிக்காவுடைய மிக முக்கியமான ஒரு வர்த்தகமே ஆயுத பேரம் தான். நீங்க பாருங்க, இந்த காலத்துல வந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்கு செய்திருக்கக்கூடிய இராணுவ உதவி அது எவ்வளவுன்னா $124 பில்லியன்.
ம்.
இப்ப வந்து தாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு நேரடியாக வழங்கப்பட்ட ஆவணங்கள் தான், ஆயுதங்கள் தான். இப்ப இந்த தாக்குதல் நடந்த பிறகு, ஈரான் வந்து இஸ்ரேல்ல தாக்குதல் நடத்திய பிறகு அமெரிக்க அதிபர் மாளிகையிலிருந்து ஒரு பென்டகன்ல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது.
ம்.
என்ன வருது? இந்த பதட்டத்தை கட்டுப்படுத்தணும்னு வந்தா பரவாயில்ல. என்ன வருதுன்னா, இஸ்ரேல் அமெரிக்காவுடைய அணு ஆயுத தளங்களின் மீது தாக்குதல் நடத்த போறாங்க, அவங்களுடைய கேந்திரமான தொழில்துறையின் மீது தாக்குதல் நடத்த போறாங்க, இது வந்து அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் போர் பதட்டத்தையும் உருவாக்கும், அதே உலகம் வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு அமெரிக்கா பேசுறதே என்னன்னா, இஸ்ரேல் ஒருவேளை தாக்க வேண்டாம்னு நினைச்சா கூட இஸ்ரேலை தூண்டி விடுகிற ஏற்பாடு தான்.
ம். ம்.
124 பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து ஒரு நாட்டுக்கு கொடுக்குறாங்கன்னா, அங்க வீசப்படுகிற எல்லா அணு ஆயுதங்களில் பயன்படுத்தக்கூடிய போர் விமானங்கள், மேலிருந்து வீசப்படுகிற எல்லா ஆயுதங்களையும் மேட் இன் அமெரிக்கா அப்படின்னு இருக்குன்னு சொன்னா, இந்த போரை நேரடியாக அமெரிக்கா தான் நடத்துது. அமெரிக்கா அங்க உட்கார்ந்து கட்டளையிடுகிறது.
ம்.
இங்க இஸ்ரேல் வந்து பெஞ்சமின் நெதன்யாகு வந்து இந்த போரை நடத்துறாரு. இப்ப அமெரிக்கா வந்து குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட வேண்டிய மிகப்பெரிய வந்து ஒரு குற்றவாளி அமெரிக்கா.
ம். ம்.
அமெரிக்காவுடைய கைப்பாவையாக அவங்க, அதாவது சொல்லுவாங்கல்ல, நான் வந்து தலையால் இடு கட்டளை காலால் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க இருக்கிற எல்லா கட்டளைகளையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு நாடாக, ஒரு ரவுடி எலிமெண்டாகத்தான் இஸ்ரேல் வந்து நடந்து கொள்கிறதுங்கிறதான் கடுமையாக நம்ம பார்க்க வேண்டும்.
ம். நீங்க வந்து ஆரம்பிக்கும்போது சொன்னீங்க. அதாவது ஒரு கட்சி அங்க இருக்கு அப்படின்னீங்க. இப்ப இந்த தேர்தல் என்பது, அமெரிக்க தேர்தல் என்பது, அது வந்து கமலா ஹாரிஸ் வந்தாலும் சரி, அதே மாரி டொனால்ட் ட்ரம்ப் வந்தாலும் சரி, அப்ப நிலைமை என்பது மாறுவதற்கான வாய்ப்பு இல்ல. அப்படி புரிஞ்சுக்கலாமா? 2 பேரும் ஒரே ஸ்டாண்ட் தான் இந்த விவகாரத்துல.
நிச்சயமா மாறாது, நிச்சயமா மாறாது. அங்க எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அங்க ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய அந்த அதிபர் மீதான அதிருப்தியில் தான் அங்க வந்து ஆட்சி மாற்றம் நடக்குமே தவிர அமெரிக்காவுடைய வெளியுறவு கொள்கைகளில் எந்த மாற்றமும் இருக்காது.
ம்.
குறிப்பா வந்து நீங்க வந்து அமெரிக்கா அப்கோர்ஸ் வந்து ஆயில் அதிகமா வந்து அவங்க கிடைக்குது, ப்ரொடியூஸ் பண்றாங்க.
ம்.
அதுக்கு அடுத்தபடியாக மேற்காசிய பகுதியை அமெரிக்கா குறிவைப்பதற்கான ஒரே காரணம் என்னன்னா, அது ஒரு மிகப்பெரிய ஆயில் டேங்க், அது ஒரு எண்ணெய் வளமிக்க நாடு.
ம்.
அப்ப அந்த பகுதியை வந்து கைப்பற்றிட்டா, அங்க ஒரு தனக்கான ஒரு இராணுவ கேந்திர தளம் உருவாகிட்டா அமெரிக்காவிற்கு ஆதாயம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து அந்த பகுதியை வந்து தொடர்ந்து பயன்படுத்துறாங்க.
ம்.
அப்ப அமெரிக்கா வந்து ஆட்சி மாற்றம் நடப்பதற்கும் உலகத்தில் நடக்கக்கூடிய போர்கள் அமெரிக்காவோட நிலைப்பாடு மாறுவதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அங்க இருக்கக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல ஏதாவது மாறி மாறி பேசிட்டு இருக்காங்களே தவிர உலகத்தில் எங்க போர் நடந்தாலும் அது அமெரிக்காவுக்கு ஆதாயம் தான்.
ம்.
இன்னும் கூட சொல்லலாம், நீங்க பாருங்க, இப்ப வந்து அமெரிக்காவும் பேசுது, இஸ்ரேலும் பேசுது.
ம்.
என்ன சொல்றாங்கன்னா, பயங்கரவாதத்தை நாங்கள் வேரோடு அழிப்போம் அப்படின்னு பேசுறாங்க. ஆனா இதே இஸ்ரேல் வந்து இந்த மேற்காசிய பகுதியில் இருக்கக்கூடிய ISIS பயங்கரவாத அமைப்பை ஆயுதம் கொடுத்து பணம் கொடுத்து ஆதரித்தவங்க தான்.
ம்.
இப்ப அமெரிக்காவும் இஸ்ரேல் எப்படி பயங்கரவாதத்தை எதிர்ப்பாங்க?
ம்.
பயங்கரவாத எதிர்ப்பு என்பது ஒரு அரசியல் போர்வையை தவிர அதற்குள் இருப்பது என்பது ஆயுத வணிகமும் நாடு பிடிக்கிற அரசியலும் தான்.
ம்.
அமெரிக்காவும் இஸ்ரேலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்காங்க.
ம்.
அமெரிக்க தேர்தல் என்பது இந்த உலக நாடுகளுக்கு இடையிலான முரண்பாட்டை ஊக்குவிக்கிற அரசியலாகத்தான் அமெரிக்காவுடைய அரசியல் எப்போதுமே இருக்கிறது.
ம். இன்னொன்னு, இந்த தாக்குதல்கள் என்பது ஏமன், லெபனான், சிரியா அப்படின்னு நீண்டுகிட்டே போகுது. இதை ஒரு பக்கம் பார்க்கும்போது, அதாவது பாலஸ்தீனம், இஸ்ரேல்னு இருந்த சண்டை இப்போது விரிவடைஞ்சுகிட்டே போறத பார்க்கும்போது, உலகப்போர் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குதோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் ஏற்படுது. நீங்க இத எப்படி பார்க்குறீங்க? அப்படியான ஒரு சூழல் என்பது இருக்குதா?
இல்ல, நிச்சயமா இருக்கும்ல. இப்ப நீங்க வந்து அடுத்தடுத்து அமெரிக்க அதிபர் அல்லது வந்து பென்டகன் சொல்ற மாதிரி இஸ்ரேல் வந்து ஈரானை குறிவைத்து ஈரானுடைய கேந்திரமான தளங்களின் மீது தாக்குதல் தொடுத்தால் ரஷ்யா பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க, சீனா பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா ஒரு மேற்கு ஆசியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேந்திரம் வந்து அந்த பகுதி. அந்த பகுதியில் ஒரு போர் பதற்றம் மூடுகிற போது இயல்பிலேயே வந்து இது ஜியோ Politics சொல்லுவாங்க, ஒரு சூழல் அரசியலிருந்து பதற்றத்திலிருந்து விலகி நிற்க முடியாது.
ம். ம்.
அப்ப அதை பாதுகாக்க வேண்டும், இஸ்ரேலை கட்டுப்படுத்தணும்னு சொன்னா நிச்சயமாக இந்த நாடுகளும் வந்து அந்த போர்ல வந்து தங்களை ஈடுபடுத்திக் கொள்வாங்க, அல்லது அந்த நாடுகளை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கையாவது குறைந்தபட்சம் எடுப்பாங்க.
ம்.
அப்படி அடுத்தடுத்து நாடுகள் இந்த போரை ஒற்று நிலை எடுக்கிற போது என்ன நடக்கும்?
ம்.
அது வந்து நிச்சயமாக இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போர் என்பது பல நாடுகளுக்கு இடையிலான அல்லது இரண்டு முகாம்களுக்கு இடையிலான போராக வந்து பரிணாமம் அடைவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது.
ம்.
இது முழுக்க முழுக்க இஸ்ரேல் வந்து தன்னுடைய நடவடிக்கையை முற்றாக நிறுத்தி கொண்டு ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமாக இந்த பிரச்சனை எப்படி அணுகிறது அப்படிங்கிறதான் பார்க்கணும்.
ம்.
பல சர்வதேச அமைப்புகள் சொல்லக்கூடிய எந்த குரலையும் நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படின்னு இஸ்ரேல் சொல்வதும், இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா நடந்து கொள்வதும் இந்த பிரச்சனையினுடைய ஒரு மூலமாக இருக்கு.
ம். ம்.
இப்ப அவங்களுடைய மனமாற்றம், அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடில் ஒரு மாற்றம் ஏற்பட்டால் ஒழிய இது வந்து ஒரு உலகம் தழுவிய போராக வந்து பரிணமிப்பதை தடுக்க முடியாது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்.
ம். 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 சர்வதேச அமைப்புகள்னு சொல்லும்போது, ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் இஸ்ரேலுக்குள்ள வருவதற்கு அந்த நாடு தடை விதிச்சிருக்கு. இப்ப சர்வதேச சமுதாயம், சர்வதேச அமைப்புகள் என்ன செஞ்சுகிட்டு இருக்கிறாங்க? அவங்களுடைய ரோல கரெக்ட்டா தான் ப்ளே பண்றாங்களா?
இல்ல, ஐக்கிய நாடுகள் சபையோ அல்லது வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய போரை விரும்பாத பல நாடுகளோ நிச்சயமாக இந்த போர் என்பது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும்னு சொல்றாங்க. இப்ப வந்து ஓர் ஆண்டாக வந்து இந்த காசாவின் மீது தாக்குதல் நடத்துறாங்க, பாலஸ்தீனத்தின் மீது தாக்குதல் நடத்துறாங்க.
ம்.
அங்க வந்து கிட்டத்தட்ட கொட்டப்பட்டு, அதாவது வீசப்பட்டிருக்கிற ஆயுதங்கள் இருக்குல்ல, அதனுடைய அந்த கார்பன் எமிஷன் அந்த அளவு வந்து 100 நாடுகளில் கார்பன் எமிஷனை விட மிக மோசமான அளவிற்கு வந்து அங்க பாதிப்பு உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
42,000 மக்கள் வந்து அங்க உயிரிழந்திருக்கிறாங்க. இன்னும் பல ஆயிரம் மக்களை நாங்க மீட்க முடியலன்னு சொல்றாங்க.
ம்.
70% வீடுகள் என்பது முற்றிலும் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. 3 லட்சம் வீடுகள் வசிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறது.
ம்.
கொல்லப்பட்டவர்கள்ல வந்து 80% பேர் பெண்களும் குழந்தைகளும். பொதுவா பள்ளிக்கூடங்கள்ல மருத்துவமனைகள்ல வந்து தாக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
மீண்டும் மீண்டும் இஸ்ரேல் வந்து பள்ளிக்கூடங்களையும் மருத்துவமனைகளையும் மக்கள் வசிப்பிடங்களையும் தான் குண்டு வீசி அழிக்கிறாங்க. இதை விட என்ன ஒரு கொடுமை நடக்கணும்?
ம்.
இவ்வளவு கொடுமை நடக்கிற போது போரை விரும்பாத நாடுகள் சொல்கிறது, ஐக்கிய நாடுகள் சபை சொல்கிறது. இப்ப ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தலைவர் சொன்ன பிறகு இஸ்ரேலுக்கு என்ன ஆணவம் இருந்தா அவர் எங்க நாட்டுக்குள்ள எல்லைக்குள்ள வர்றதை நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார்னா, நீங்க யார் சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம்.
ம். ம்.
நாங்க வந்து இந்த பகுதி முழுக்க, அதாவது வந்து மேற்காசியாவுடைய வரைபடத்தை மாற்றுவது என்பதும், அங்க இருக்கக்கூடிய நாடுகள்ல நாங்க விரும்புகிற அல்லது அமெரிக்கா விரும்புகிற ஒரு பொம்மை அரசாங்கத்தை உருவாக்குவது என்பதும் நிலத்தை அபகரிக்கிற ஒரு அரசியல் என்பதுதான் இருக்கே தவிர, சர்வதேச தலையீடுகள் இருந்த பிறகும் அமெரிக்கா வந்து இப்ப அமெரிக்கா இதை ஆதரிக்கலைன்னு வச்சுக்கோங்க, இஸ்ரேல் பிரதமர் பேச மாட்டார்.
ம்.
ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தலைவர் எங்க எல்லைக்குள்ள நாங்க அனுமதிக்க மாட்டோம்னு பேசுற தைரியம் எங்க இருந்து வருது?
ம்.
தனக்கு பின்னாடி ஒரு பெரிய ஏகாதிபத்திய நாடு இருக்கு அப்படிங்கிற தைரியத்திலிருந்து தான் வருது.
ம்.
அதே சர்வதேச சமூகம் தலையிடுகிறது.
ம்.
தலையிட்ட பிறகும் கூட இந்த சட்டாமில்லைத்தனம் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு போர்க்குற்றம் தான்.
ம். இன்னொன்னு, இது இந்தியாவை ஒட்டி பார்க்க வேண்டியதும் இருக்கு. India இதனால் எப்படி பாதிக்கப்படும்? ஏதாவது பாதிப்பு என்பது இருக்கா? அதை தாண்டி இந்த அரசியல், சர்வதேச இந்த அரசியல்ல இந்தியாவுடைய நிலைப்பாடு என்பது எப்படி இருக்குது?
இல்ல, இந்தியாவிற்கு பொருளாதார நெருக்கடிகள் வரலாம். ஏன்னா ஆயில் வந்து நம்ம தேவையான ஆயில வந்து 80% இன்னைக்கும் இறக்குமதி தான் பண்றோம். அது பெரும்பகுதி வந்து இந்த பகுதியிலிருந்து நம்ம இறக்குமதி பண்றோம். அப்ப
ம்.
குரூட் ஆயிலுடைய விலை ஏறிச்சுன்னா நிச்சயமாக இந்திய சந்தையில பெட்ரோல் டீசல் விலை ஏற்கனவே ரொம்ப கடுமையா உயர்ந்திருக்கு. நிச்சயமா பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்ததுன்னா எல்லா பொருட்களுடைய விலையும் உயர்த்துவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஒருவேளை போர் பதற்றம் உருவானா அது பற்றாக்குறை ஏற்பட்டா இந்தியாவில் இறக்குமதி செய்யறதே பிரச்சனையா இருக்கும்.
ம்.
அப்ப இதெல்லாம் சந்திக்கிற போது இந்தியாவில வந்து ஒரு பதற்றம் என்பது உருவாகும்.
ம்.
இப்பவே இந்த ஈரான் தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவுடைய பங்கு சந்தையில ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
பொருளாதார ரீதியாக தாக்குதல் ஏற்படுதுங்கிறது ஒரு பக்கம், அரசியல் ரீதியாகவும் இது ஒரு பின்னடைவை உருவாக்கும்.
ம்.
இப்ப குறிப்பா வந்து இந்தியாவிலிருந்து ஒரு கப்பல் போகுது, உலகமே விரும்பாத ஒரு போர், ஒரு மனிதாபிமானத்தை மீறுகிற ஒரு குற்றம், அதற்கு வந்து ஆயுதம் வந்து இந்தியாவிலிருந்து போகுதுங்கிறது எவ்வளவு கொடுமை.
ம்.
அங்க வெடித்து சிதறிய ஆயுதங்களை கைப்பற்றினா மேட் இன் India இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
ஒருவேளை அந்த கப்பல் வந்து பிரான்ஸ்ல பிடிக்கப்படலைன்னு சொன்னா நேரா வந்து அது இஸ்ரேலுடைய கைகளுக்கு தான் போகும்.
ம்.
அப்ப நீங்க வந்து இந்தியாவுடைய மிலிட்ரி சீஃப் என்ன சொல்றாருன்னா, அந்த லெபனான்ல வந்து அந்த பேஜர் அட்டாக் பண்ணாங்கல்ல, அதை வந்து ஒரு பெட்டர் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அது ரொம்ப நுட்பமான ஒரு பாராட்டப்பட வேண்டிய தாக்குதல் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அப்படின்னா வந்து பயங்கரவாதத்திற்கு எதிராக India வந்து உலக நாடுகளோடு ஒத்துழைப்பு கொடுக்கும்னு பேசக்கூடிய பிரதமருக்கு, அமெரிக்க மொழியில் பேசக்கூடிய நம்முடைய இந்திய பிரதமருக்கு, அங்க இருக்கிற பாலஸ்தீனத்துக்கு எதிராக, ஹமாஸுக்கு எதிராக, ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக, அதெல்லாம் ஒன்றும் தீவிரவாத அமைப்புகள் கிடையாது. அது அந்தந்த நாடுகளுடைய விடுதலைக்காக, அரசியல் விடுதலைக்காக உருவாக்கப்படுகிற அமைப்புகள் தான்.
ம்.
நீ ISISக்கு எதிராக போராடும் போது உலகளாவிய ஒரு புரிந்துணர்வு தேவையா அப்படின்னா தேவை.
ம்.
இப்ப விடுதலை இயக்கங்களுக்கு எதிராக நீங்க இஸ்ரேல் வந்து இப்படி தாக்குதல் நடத்துனா ஏன் பிரதமர் பேச மாட்டேங்கிறாரு?
ம்.
பயங்கரவாதம்னு பேசுற பிரதமர் வந்து இஸ்ரேலுடைய அந்த அடாவடித்தனத்தை ஏன் கண்டிக்க மாட்டேங்கிறாரு?
ம்.
ஏன் ஆயுதம் கொடுக்குறாரு? இப்ப அமெரிக்காவில மாணவர்கள் என்ன சொல்றாங்க, நீங்க இஸ்ரேல்ல ஆயுதம் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நீங்க கொடுக்காதீங்க, எங்களுடைய நம்ம நாட்டிலிருந்து வந்து நீங்க அந்த படுகொலைக்கு எந்த விதத்திலும் ஆயுதம் கொடுக்க கூடாது, இஸ்ரேலுடனான எல்லா ஒப்பந்தத்தையும் முழுசா ரத்து பண்ணணும் அமெரிக்க மாணவர்கள் போராடுறாங்க.
ம்.
இந்தியாவில் என்ன குரல் எழுந்திருக்கு?
ம்.
இந்த படுகொலை என்பது எங்கள் பெயரால் நடக்கக்கூடாது, not in our name அப்படிங்கிற பிரச்சனை வந்து இந்தியாவில் எழுந்திருக்கு. இந்திய மக்களுடைய குரலை வந்து பிரதமரோ அல்லது இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற பாஜகவோ புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏதோ இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒரு அரசியல் பிரச்சனையாக பார்த்து ஒரு கைகழுவி விடுகிற போக்கு இந்த அரசுக்கு இருக்கு.
ம்.
ஆயுதம் கொடுக்கக்கூடாது, நிச்சயமாக அதாவது அந்த கப்பலை வந்து அனுப்பக்கூடாது. அதே போல அங்க போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கு ஆக்கப்பூர்வமான ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னவோ அது விருப்ப வெறுப்பு இல்லாம India வந்து எடுக்கணும்.
ம்.
இல்லைன்னா இந்திய அரசு இந்திய மக்களிடமிருந்து இந்த போர் பிரச்சனையில வந்து அந்நியப்பட்டு அம்பலப்பட்டு நிற்கும் என்பது மறுப்பதற்கில்லை.
ம். பல கேள்விகளுக்கு விரிவான பதில் குடுத்திருக்கீங்க. உங்களுடைய நேரத்திற்கும், உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.